இன்றைய தினம் தருமபுரி மாவட்டத்தில் முடிவுற்ற பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகின்ற பணியும் துவக்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்திவிட்டு வந்திருக்கின்றோம். இப்போ புதிதாக இந்த தருமபுரி மாவட்டத்தில் அது 1965இல் கட்டப்பட்ட மாவட்ட ஆட்சி அலுவலகம், பழமை வாய்ந்த பழமையான அலுவலகம். அதை கடந்த முறை முதல்வர் அவர்கள் வருகை தந்த பொழுது அறிவித்த அறிவிப்புகளில் புதிய கூடுதல் கட்டிடம் கட்டப்படும் என்று அறிவித்த அறிவிப்பு 36 கோடியே 62 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படும் என்று அறிவித்த அறிவிப்பு இன்றைய தினம் முடிவுற்ற பணியை பார்வையிட வந்திருக்கின்றோம். இப்போது கிட்டத்தட்ட 95% 99% அளவிற்கு பணிகள், கட்டுமான பணிகள் முடிவுற்றிருக்கின்றது. விரைவில் இந்த கட்டிடம் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறக்கப்படும். இந்த மாவட்டத்தில் பல ஆண்டுகளாக கோரிக்கை வடிவில் இருந்த கலசப்பாடி வாசாத்தி இணைப்பு சாலை வேண்டுமென்ற கோரிக்கை அது இப்போது 12 கோடி அளவில் அனுமதி வழங்கப்பட்டு அந்த கட்டுமான பணியை இன்றைய தினம் துவக்கப்பட இருக்கிறது. அதே போல தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி பகுதியில் உள்ள மக்களும் இந்த நகரத்திலும் பத்திரிகையாளராகிய நீங்களும் கடந்த முறை தேர்தல் முடிவுற்ற பிறகு, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்ற பிறகு வந்து கேட்டபொழுது வெண்ணாம்பட்டி பாரதிபுரம் இணைக்கும் ரயில்வே மேம்பாலம் வேண்டும் என்ற கோரிக்கையை முதல்வர் எடுத்து கூறி கடந்த முறை தருமபுரி மாவட்டத்துக்கு வருகை தந்த பொழுது அறிவித்தார்கள். பாலம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். அதற்குரிய ஆணை இப்போது 37.84 கோடி மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்க அதற்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல சிப்காட் பகுதி, சிப்காட் கிட்டத்தட்ட இந்த தருமபுரி மாவட்டத்தில் சிப்காட் அங்கே பகுதி கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு அது நீண்ட நாளுக்கு பிறகு இப்பொழுது பல ஆண்டுகள் கழித்து இப்பொழுது அதற்கு கட்டுமான மேல கட்டமைப்பு பணிகளும் முடிவுற்று அது அனுமதி பெற்று சுற்றுச்சூழல் அனுமதி பெற்று அது இப்போது அந்த வெப்சைட்டில் 200 ஏக்கர் அளவிற்கு தொழில் துவங்குவதற்கு விண்ணப்பிப்பதற்கு வெப்சைட்டில்
இன்று முதல்
இன்று முதல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது யாராவது புதிய தொழில்கள் இந்த பகுதியில் அமைக்க வேண்டும், நிலம் வேண்டும் என்றால் அது அந்த சிப்காட் நிலம் வெப்சைட்டில் பதிவு செய்தால் அவர்களுக்கு அந்த விதிமுறைக்குட்பட்டு கிடைக்கும். அது இப்போது நீண்ட நாள் பிரச்சனை தருமபுரி மாவட்டத்தில் இன்று விடிவு காலம் வந்திருக்கின்றது. அதேபோல் கோம்பேரி காளிக்கரம்பு வரை சாலை வேண்டும் என்ற கோரிக்கை அது விரைவில் அது அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி,
சிப்காட்ல வந்து பெருநிறுவனங்கள் ஏதாவது வருதுங்களா? பெருநிறுவனங்கள்.
பெரிய நிறுவனங்கள்.
ஓலா ஓலா
பெரிய நிறுவனம் வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஓலா என்ற நிறுவனம் அதற்கு கேட்டிருக்கின்றார்கள், மாவட்ட ஆட்சியை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ கேட்டிருக்காங்க.
ஆக அதுக்கு இப்போ முதற்கட்டமாக 200 ஏக்கர் அளவிற்கு சிப்காட்டில்
49
இடம் புதிய தொழில் துவங்குவதற்கு இடம் வேணும். அந்த வெப்சைட்டில் அறிவிக்க இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கு வெப்சைட்.
200 ஏக்கர் 49 பிளாட்டு,
200 ஏக்கர் 49 பிளாட்டு.
49 பிளாட்.
சார், அடிப்படை கட்டமைப்பு பணி எப்போ சார் தொடங்கும்?
அது
இந்த வெப்சைட்டை புக் ஆன உடனே அடிப்படை கட்டமைப்பு ஆரம்பிச்சிடும்.
சரி.
தருமபுரி பேருந்து நிலையம் என்ன கண்டிஷன் இருக்கு? வெளியில போறதா சொன்னாங்க. நாளுக்கு நாள் வந்து நெருக்கடி அதிகமாயிட்டு இருக்கு.
அது இப்போ தற்சமயம் வரை இப்போ புதிய இந்த பழைய பேருந்து நிலையம் இப்போ விரிவாக்கம் செய்யப்பட்டு விரிவாக்கம் அதனுடைய மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று முடிவுற்றது.
பெஞ்சல் புயல் நிவாரணம் பெண்டிங்ல இருக்கிறதா சொன்னீங்க. பெஞ்சல் புயல் நிவாரணம்.
பெஞ்சல் புயல் நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதனுடைய கணக்குகள் எடுக்கின்ற பணி நடைபெற்று இப்போது மறு ஆய்வு செய்கின்ற பணி முடிவுற்று உடன் கிடைக்கும்.
கலெக்டரேட் எப்போது ஓப்பன் ஆகும்? கலெக்டரேட்
அது அமைச்சர் அவர்கள், அந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த கட்டடத்தை வந்து ஆய்வு செய்துவிட்டு அதற்கு பிறகு ஒரு அவர்கள் வந்து அவர் முறையாக அந்த பணியை ஆய்வு பண்ணி அதிகாரம் ஆய்வு பண்ணி அது அது விரைவில் துவங்கப்படும். இந்த மாதமே துவங்கப்படும்.
இரண்டாம் கட்ட கூட்டு வெண்ணம்பட்டி
வெண்ணாங்க என்ன மேம்பாலம்?
வெண்ணாம்பட்டி.
வெண்ணாம்பட்டி பாலம் தான் இப்போ 37 கோடி இப்போது அனுமதி நிதி ஒதுக்கீடு செய்து
37.
அரசாணை வரப்பட்ட
அரசாணை பெறப்பட்டுள்ளது. அரசாணை வழங்கியாச்சு.
அவர் லேட்டாக வந்ததுனால,
அது ஆமாம், லேட்டாக வந்தால் லேட்டஸ்டாக வந்திருக்காரு.
சார், வத்தல் மலை, ஏரிமலை, கோட்டூர் மலைக்கு சாலை கேட்டிருக்காங்க.
வத்தல்மலை தான் போட்டாச்சு.
வத்தப்படை
இது கோட்டூர் மலை, ஏரிமலை, அலைகட்டு.
இப்போ எல்லா மலைக்கும் சாலைகளும் சரி, அதுக்கு சீரமைக்கின்ற பணியும் இந்த ஆட்சியில தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் இப்போ நம்ம சொன்ன பணிகள்லாம் கடந்த காலங்களில் செய்யப்படாதவை. இந்த தருமபுரி மாவட்டத்தில் நீண்ட பட்டியல் இருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தில் இப்போ கிட்டத்தட்ட பணிகள் அதிகமான அளவுக்கு துவங்கப்பட்டிருக்கிறது. குடிநீர் இப்போ இன்னும் சொல்ல போனால் சிப்காட் இப்போ கூட்டு குடிநீர், அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அது ரெண்டாவது கட்ட பணியும் இப்போது நடைபெற்று அது ஆய்வு பணி நடைபெற்று இப்போ வெகு விரைவில் அது துவங்கப்பட இருக்கிறது.
சார், இந்த பகுதியில் வந்து சேகோ ஃபேக்டரி வேணும்னு விவசாயி கேட்டுட்டு இருக்காங்க. சேகோ ஃபேக்டரி மரவள்ளிக்கிழங்கு
கூட்டுறவுல.
அரசு சார்பில் தொடங்கணும்.
அறுவை ஆலை.
அதெல்லாம் பரிசீலிக்கப்படும்.
சார், பண்ணவாடி ஒட்டனூர்.
இப்போ வந்து பாரதிபுரம் வெண்ணாங்குப்பட்டி பாலம் வேண்டும் என்ற கோரிக்கை இப்போது ஆணையாக வழங்கப்பட்டாச்சு. 37 கோடிக்கு ஆணையாச்சு. அரூரில் வாச்சாத்தி கலசப்பாடு சாலை வேண்டும் என்ற கோரிக்கை வச்சார்கள். அது 12 கோடி மதிப்பீட்டில் அது அனுமதி வழங்கி டெண்டர் விடப்பட்டு இந்த தினம் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிறது. அதே போல் சிப்காட்டு தொழில் ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் ரெண்டாவது பார்ட் 2 7955 கோடி மதிப்பீட்டில் அது துவங்க வெகு விரைவில் துவங்கப்பட இருக்கிறது. ஆட்சியர் அலுவலகம் 36 கோடி ஆட்சியர் அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டாச்சு. வத்தலமலைக்கு பேருந்து வசதி வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. அது பேருந்து விட்டாச்சு. அதே போல் அரசு மருத்துவமனை கல்லூரியில் 50 படுக்கை கொண்ட தீவிர சிகிச்சை மையம் 20 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. வத்தலமலை மற்றும் ஒகேனக்கல் நவீன சுற்றுலாத்தலம் மேம்பாடு தளம் கிட்டத்தட்ட 20 கோடி ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க. இப்போ எங்கள் பகுதி பக்கம்லாம் வந்து பார்க்கும்போது கடந்த முறை வந்ததுக்கு பிறகு இப்போ அந்த ஒகேனக்கல் இடம் ரொம்ப நல்லா நல்லா சீரமைக்கப்பட்டு நல்லா இருக்கிறது என்று பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இதெல்லாம் இப்போ கடந்த காலம் செய்யப்படாதவை இதுவே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சரி,
சார், பண்ணவாடி ஒட்டனூர் மேம்பாலம் 250 கோடியில் அறிவிச்சு 3 வருஷம் ஆச்சு. பண்ணவாடி ஒட்டனூர்.
ஒட்டனூர் மேம்பாலம் சார்.
ஒட்டனூர் மேம்பாலம் அது இப்போ அது சட்டமன்றத்தில் இப்போ பேசினாங்க.
அது ஹைவேஸ் டிபிஆர்
அதுக்குரிய டிபிஆர் ரிப்போர்ட் அது வந்த நிலையில் அது பரிசு செய்யப்படும். அது அறிவிச்சது. அது டிபிஆர் போடுறதுக்கு அது கொஞ்சம் சில சிக்கல்கள் இருக்குது. அது இப்போ தான் சீரமைக்கப்பட்டு அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது.
சரி.
அது முடிவிட்ட பிறகு எப்படி டிசைன் பண்ணுறது, எப்படி பண்ணுறது, ஏன்னா நீண்ட பெரிய பெரிய பாலம், பெரிய இடம், அது பெரிய அகலம், அதுக்குள்ளே காசு அடி அந்த ஆழம் அதிகம் அது.
பெரிய பிரிட்ஜு சார் அது.
சார், இது செய்தி சார்ந்த கேள்வி இல்லை, பத்திரிகையாளர்கள்.